ஃபேமிலியெல்லாம் பார்த்துட்ருக்கிற ஒரு ஷோவில் ஹர்ட் பண்ணணும்னு தெரிஞ்சே ஹர்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆள் அப்படின்னா வியானா தான். ஸோ 90 நாட்களுக்கு மேலாக நான் இந்த வீட்டுக்குள்ளே வந்து இருந்திருக்கேன். ஸோ அப்படி இருக்கும்போது நீ சொல்கிறதெல்லாம் டிஸ்அப்ரூவ் தானே அப்படின்ற மாதிரி நம்ம விக்கல்ஸ் விக்ரம் வந்து சொல்லியிருக்காப்புல. ஆக்சுவலாக வியானாவை பற்றி தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா வியானா அவர்களும் விக்ரம் அவர்களும் எப்படி இந்த வீட்டுக்குள்ளே வந்து இருந்தாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். ஒரு அண்ணன் தங்கச்சி அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே வந்து இருந்தாங்க. எப்போயெல்லாம் வியானா அவர்கள் வந்து தப்பான விஷயத்துக்கு வந்து போகிறாங்களோ, அதே போல் தப்பான ரூட்டில் வந்து போகிறாங்களோ, அதே போல் தவறான விஷயங்களை எப்பெல்லாம் செய்கிறாங்களோ அப்பையெல்லாம் கூட நின்றது வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விக்ரம் அவர்கள் தான். ஒவ்வொரு விஷயத்தையும் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்து இது இப்படி பண்ணுங்க, இப்படி செய்யுங்க, இது இப்படி போய் சேரும், இது இப்படி போய் வந்து சேராது அப்படின்னு சொல்லி சொன்னது வந்து பார்த்திங்கன்னா விக்ரம் அவர்கள் தான். ஸோ அப்படி இருக்கும்போது வியானா அவர்கள் எவிக்டாகி வெளியே போனதுக்கப்புறம் நிறைய எபிசோட்லாம் பார்த்ததுக்கப்புறம் மறுபடியும் உள்ளர வந்து விக்ரம் அவர்களை வச்சு கிளி கிளின்னு வந்து கிழிச்சாங்க. லிட்ரலாக வந்து சொல்கிறேன், வியானா இன்கேஸ் பேசாமல் இருந்திருந்தாங்க அப்படின்னா மேபி விக்ரம் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கூட ஸ்ட்ராங்கான ஒரு பர்சனாக அந்த வீட்டுக்குள்ளே வந்து இருந்திருப்பார். ஓட்டிங்ஸ் அப்படிங்கிறது வந்து கிடச்சிருக்கும். ஆனாலும் வியானா அவர்கள் சொன்னது சரியா தவறா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க சொன்னது வந்து சரிதான். இந்த பக்கெட் பிரச்சனை வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் சில பிரச்சனைகளை வந்து சேர்த்து விட்டாங்க நம்மளுடைய வியானா அவர்கள். இன்கேஸ் அந்த பக்கெட் பிரச்சனையை பற்றி அவங்க பேசாமல் இருந்திருந்தாங்க அப்படின்னா, அது தனியாக ஒரு பிரச்சனையாக பேசியிருந்தாங்க அப்படின்னா, அதாவது வியானா அவர்கள் வந்து விக்ரமால் அஃபெக்ட் ஆகுறாங்க அப்படிங்கிறத வீட்டுக்குள்ளே இருக்கும்போதே உணர்ந்துட்டாங்க. அதை வந்து எப்படி பேசணும், எப்படி கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு தெரியாமல் மாட்டிக்கிட்டாங்க. ஸோ இதனால் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விக்ரமுடைய முகத்திரைகள் கிழிக்கப்பட்டது. அது எல்லாருமே வந்து சொன்னாங்க. நானே வந்து பார்த்திங்க அப்படின்னா விக்ரம் இப்படி தான் கேம் ப்ளே பண்ணிகிட்ருக்காரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தோம். பட் அது கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணி சொன்னாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. வியானாவுக்கு அதுதான் ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து இருந்தது. நான் வீக்கெல்லாம் நல்லா விளையாடுவாங்க, கடைசியாக எண்ட் ஆஃப் the week வந்து பார்த்திங்க அப்படின்னா மாட்டிக்குவாங்க. இல்லை எண்ட் ஆஃப் the வீக்கில் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க, இல்லை வீக்கில் வந்து மாட்டிக்குவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா விக்ரம் அவர்கள் வந்து கனிக்கிட்டேயும் சுபிக்கிட்டேயும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா கனி அவர்களும் சுபி அவர்களும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏன் நீ இதை பற்றி பேசாமல் இருந்த, நீ போய் வியானா கிட்ட ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ விக்ரம் வந்து சொல்கிறாப்புல, இல்லை இல்லை ஃபேமிலி பார்த்துட்ருக்காங்க, நான் ஹர்ட் ஆகுவேன்னு தெரியும், நான் கஷ்டப்படுவேன்னு தெரியும், அப்படி இருந்தும் அவங்க வந்து ஹர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற போது நான் 90 நாள் 95 நாள் இந்த வீட்டுக்குள்ளே இருந்து நான் அப்ரூவ் பண்ணியிருக்கேன், நான் வந்து எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா கோத்ரூ பண்ணியிருக்கேன். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவங்க சொல்கிற விமர்சனத்தை நான் ஏற்றுக்க மாட்டேன், டிஸ்அப்ரூவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்கக்கிட்ட போய் ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, நான் நானாக இருக்கணும்னு நினைக்கிறேன், இதை வந்து நான் அப்படியே ஓரம் கட்டணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி விக்கல்ஸ் விக்ரம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து நம்ம கனி அக்கா என்ன சொல்கிறாங்கன்னா, நல்லவனாக இருக்கலாம், ஆனால் இவ்வளோ தூரம்லாம் இருக்கக்கூடாது, எந்தெந்த விஷயத்துக்கு வந்து பேசணுமோ அந்தந்த விஷயத்துக்கு வந்து பேசி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ லிட்ரலாக வந்து வியானாவுக்கும் விக்ரமுக்கும் சுத்தமாக டச்சே இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே வந்து ஆயிடுச்சு. வெளியே போனாலும் இப்படி தான் இருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுது. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.